Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் பொடுதலைன்னு ஒன்று தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அது என்னமோ களைச்செடின்னு பிடுங்கி பிடுங்கி போட்டிருப்போம் பாப்பா. இப்போ பார்த்தா பொடுதலைன்னு வந்து சிஸ்டர் ஒருத்தங்க கொடுத்து அதை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சப்புறம் பார்த்தா எல்லா தொட்டிலையும் பொடுதலை இருக்கிறதே இப்போ தான் தெரியுது. சரி, மற்ற தொட்டி சத்து இல்லாமல் போயிடும் பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், கோவக்காய் முழுக்க பறந்து கிடக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது ரெயின் லில்லின்னு நினைக்கிறேன், அது ஃபுல்லாக பறந்து கிடக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த செடியாவது நல்லா வளருமேன்னு சொல்லி எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். எடுத்துட்டு காமிக்கிறேன். நேற்று தான் க்ளீன் பண்ணி எல்லாம் போட்டதுனால தரையிலே போட்டேன். இந்த ஒரு தொட்டிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு வேரோடையே பிடுங்கிட்டேன். இப்போ அதோடையும் பிடுங்கிடுவோம், ஏன்னா நமக்கு ஒரு பேக்கில் இருக்க அதுவே போதும். இப்போ இதை பிடுங்கிட்டேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள், ரெண்டு களைச்செடியாக வளர்ந்த ரெண்டில். இதில் வந்து நான் பாதியை வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் பொடுகு அப்பப்போ வரும், அதனால் அவளுக்கு பாப்பாவுக்கு மட்டும் இதை போட்டு ஆயில் காய்ச்சிட்டு மிச்சத்தை துவையல் அரைக்க போகிறேன். அதோட ரெசிபியும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.